அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இன்னைக்கு நடக்கிற விஷயம் இன்றைய செய்தி, நாளைக்கு அந்த பேப்பர் குப்பைக்கு போய் சேர்ந்துரும். இன்றைக்கு நடக்கிற விஷயத்த நாளைக்கு நம்ம ஞாபகத்திலே வச்சுக்க முடியாது. அப்படித்தான் இந்த உலகம், இந்த நேரம் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் கவின் யாருன்னு பல பேருக்கு தெரியுமா? அப்படி தெரிந்த நபர்களுக்கு தான் இந்த வீடியோ. கவின் படுகொலை செய்யப்பட்டார், காதலித்ததால் படுகொலை செய்யப்பட்டான். காதல் என்பது பெரும் குற்றம் அப்படி என்று ஒரு ஆணவ மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த சிந்தனை கொண்ட அந்த கும்பலால் வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறார். கவின் கொலை செய்யப்பட்ட பிறகு சில பேர் சொன்னாங்க, கவின் அவன் வந்து செத்துட்டான், அவனை வெட்டி படுகொலை செஞ்சுட்டாங்க, அவனை படுகொலை செய்தது சுர்ஜித்து, சுர்ஜித்துக்கு செஞ்ச அந்த தவறுக்கு அவனுடைய தாயும் தந்தையும் எப்படி பொறுப்பேற்க முடியும், ஆகவே சுர்ஜித்துக்கு தண்டனை கிடைத்தால் போதும், அவங்க அப்பா அம்மா எல்லாம் அப்பாவி, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்களுக்கு எதுவுமே அறிய மாட்டார்கள் அப்படின்னு பல பேர் கம்பு சுத்துனாங்க மீடியாவில். ஆனால் இன்றைக்கு சிபிசிஐடி தமிழ்நாடு காவல்துறை வந்து நீதிமன்றத்தில் முதல் நிலை சார்ஜ் ஷீட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த ஃபர்ஸ்ட் பிரிலிமினரி சார்ஜ் ஷீட்ல வந்து பல விஷயங்களை சொல்லி இருக்கிறார்கள். ரொம்ப அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. வழக்கு இன்னும் முழுமை பெறவில்லை. முதல் நிலை சார்ஜ் ஷீட் தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்கே நமக்கு தலை சுத்துது. ஏன்னா கவினை அந்த சார்ஜ் ஷீட்ல சொல்லி இருக்கிற விஷயம், இந்த விஷயத்தை அண்ணன் Thirumavalavan அவர்கள் கவின் கொல்லப்பட்ட பின்பு பாராளுமன்றத்தில் அப்போது கூட்டத்தொடரில் அவர் கலந்து கொண்டிருந்தார். இங்கே கவின் படுகொலை செய்யப்படுகிறார், ஆணவ படுகொலை. கவினுடைய தந்தை ஒரு வார்த்தை சொல்கிறார், என்னுடைய அண்ணன் Thirumavalavan வருவார், அதாவது என்னுடைய தலைவர் Thirumavalavan வருவார், எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார் என்று அவர் சொல்லியிருந்தார். அப்போது பாராளுமன்றத்தில் கவின் ஆணவ படுகொலை குறித்து அண்ணன் திருமா அவர்கள் அங்கே குரல் எழுப்பினார், பாராளுமன்றத்தில் முழங்கினார். அத்தோடு மட்டும் நிற்காம நேரா இங்க வந்தார். கவின் படுகொலை செய்யப்பட்ட அந்த இடத்துக்கு வந்து மேடையில் ஏறி கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பேசினார் ஆணவ படுகொலை குறித்து, கவினின் அந்த படுகொலை குறித்து. அவர் அதில் சொன்ன சில வார்த்தைகள், பல வார்த்தைகள் இன்னைக்கு சிபிசிஐடி தாக்கல் செய்திருக்கிற அந்த அறிக்கையில் இருக்கு. அண்ணன் திருமா அவர்கள் உளவியல் ரீதியாக ஒரு குடும்பத்துல இதுதான் நடந்திருக்கும், இவங்க இப்படிதான் முடிவு பண்ணியிருப்பாங்க, இவங்கெல்லாம் இதற்கு காரணம், இவர்களை கைது செய்ய வேண்டும் அண்ணன் வந்து பேசினாங்க. அன்றைக்குதான் இவங்க எல்லாம் சொன்னாங்க, கொந்தளித்தாங்க. அவன் பையன் இளம் வயசு பையன், அவன் ஒரு கோபத்துல அவன் செய்த தவறுக்கு எப்படி குடும்பம் பொறுப்பாகும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சிபிசிஐடி தாக்கல் செய்திருக்கிற இந்த முதல்நிலை சார்ஜ் ஷீட்ல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கவினை இந்த சுர்ஜித் வந்து நேரடியாக போய் அதை தொலைபேசி மூலமாக அழைத்து அப்பா அம்மா பார்க்கணும்னு சொல்றாங்க, வா போலாம் அப்படின்னு சொல்லி மச்சான் வாடா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருசக்கர வாகனத்தில் போய் ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த மறைமுகமான பகுதியில் வண்டியை நிறுத்தி தன்னிடம் மறைத்து வைத்திருந்த மிளகாய் பொடியை தூவி கத்தியால் வெட்டி அவன் கவின் மரணித்து போகிறான். சுர்ஜித் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கே இருந்து உடனடியாக கவினை சுர்ஜித் வெட்டியவுடன் உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டது யாருக்கு என்றால் சுர்ஜித்தினுடைய அப்பாவுக்கு. அவருக்கு தான் முதல்ல போன் பண்ணி சொல்றாரு. அங்கிருந்து அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, நீ உடனடியாக பக்கத்தில் எங்காவது இருக்கிற கல்குவாரிக்கு போயிட்டு குளிச்சுட்டு உன்னுடைய ரத்தம் கலந்த அந்த படிந்திருக்கிற அந்த ஆடைகளை தீயிட்டு எரித்து விடு அப்படின்னு, அதாவது தடைகளை அழிக்க சொல்லி அவர் வந்து சொல்றார். உடனடியாக இவன் அடுத்த கட்டமாக காவல்துறைக்கு இவனே இன்டிமேஷன் கொடுத்துட்றான். இப்போ என்ன காவல்துறை அந்த சிபிசிஐடி அறிக்கையில சொல்ல வராங்கன்னா, அதாவது சுர்ஜித் கவினை வெட்டிவிட்டார். அந்த விஷயம் முதல் முதல்ல தெரிய வர்றது அவங்க அப்பாவுக்கு. அவர் ஒரு காவல்துறையில எஸ்ஐயாக இருக்கக்கூடியவர். அவர் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. மாறாக தடயங்களை அழிப்பதற்கான அந்த விஷயத்தை சொல்லிட்டு 3 மணி நேரத்துக்கு மேல் கழித்துதான் தனக்கு தகவல் தெரிந்ததாக அவர் பொய்யாக நடித்திருக்கிறார் அப்படின்னு சார்ஜ் ஷீட்ல சொல்லியிருக்கிறாங்க. சுர்ஜித்தோட அம்மா இன்னமும் தலைமறைவா தான் இருக்கிறாங்க. இவங்க ஏன் இன்னமும் தலைமறைவா இருக்கிறாங்கன்றதுக்கு மிகப்பெரிய விஷயத்தை முடிச்சு அவிழ்த்திருக்குது சிபிசிஐ. அதாவது குடும்பமாக இவர்கள் சேர்ந்துதான் இதை பேசி முடிவு செய்துதான் ரொம்ப தீர்க்கமாக தெளிவாக இந்த கொலையை அரங்கேற்றிருக்கிறார்கள். அப்போ அவங்க அம்மாவுக்கும் இதுல தொடர்பு இருக்கு. ஆகவேதான் அவர் கைதுக்கு பயந்து தலைமறைவாக இன்னமும் இருக்கிறார். அவரை விசாரணை செய்தால் இன்னமும் நமக்கு பல தகவல் கிடைக்கும் அப்படின்னு அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அடுத்த கட்டமான விஷயம்தான் நமக்கே ரொம்ப பகீர்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். காதலித்த பெண், கவின் காதலித்த அந்த பெண் சுர்ஜித்தினுடைய அக்கா, அவங்க போட்டாங்க இல்லையா ஒரு வீடியோ. அதாவது நானும் கவினும் காதலித்தோம், எங்களுக்குள்ள கொஞ்சம் டைம் தேவைப்பட்டது அப்படிலாம் சொல்லி, இது எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி இதை பெருசா ஆக்காதீங்க, இதோட விட்டுருங்க, கவின் தானே அவன் செத்தா செத்து போகட்டுன்ற தோணியில ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க இல்லையா. இந்த வீடியோ தயாரிக்கப்பட்டது கவினின் தாயாரால், கவினின் தந்தையால் அந்த பொண்ணுக்கு அறிவுரை சொல்லப்பட்டு இப்படியெல்லாம் பேசி ஒரு வீடியோ போடுமா, இது வழக்கு நடத்தும் போது வழக்கை உடைப்பதற்கு ஒரு ஆவணமாக இருக்கும்னு பிளான் பண்ணி அந்த வீடியோவை வெளியிட்டு இருக்கிறார்கள். ஆக கவின் கொல்லப்பட போகிறான் என்பது கவினின் காதலிக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அவரையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும், ஆட்படுத்த வேண்டும். ஆக இவர்களை எல்லாம் விசாரணை செய்தால்தான் முழுமையான அறிக்கையை தாக்கல் செய்ய முடியும் என்று சிபிசிஐடி காவல்துறை ஒரு முதல்நிலை சார்ஜ் ஷீட்டை நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த சார்ஜ் ஷீட்ல இருந்து ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, ஒரு குடும்பமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்து கூட்டு சதி செய்து ஒருவனை கொலை செய்திருக்கிறார்கள். இன்னும் அந்த அம்மா தலைமறைவாக இருக்கிற சுஜித்தினுடைய தாயாரை கைது செய்து விசாரணை செய்யணும். கவினுடைய காதலி என்று சொல்லப்படுகிற அந்த பாப்பாவை அரெஸ்ட் பண்ணி, அதாவது விசாரணைக்கு ஆஜர்படுத்தி விசாரணை செய்தால் இந்த வழக்கு முடிவு பெற்றுவிடும். கொலையாளிகள் முழுமையாக இந்த 4 பேருமாக இருக்கலாம் அப்படி என்பது சிபிசிஐடியினுடைய பார்வை. அந்த பார்வையின் அடிப்படையில் தான் சார்ஜ் ஷீட்டையும் அவங்க தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆணவ படுகொலை என்பது யாரால் நடக்கிறது? மனுஷனால தான் நடத்தப்படுது. மனுஷன் ஏன் ஆணவ படுகொலை செய்யறான்? பொதுவெளியில் பேசும்போது சாதி மறுப்பு கொள்கையை பேசுவாங்க, சாதியெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு பேசுவாங்க, சாதியை பார்த்து இப்ப யாருங்க பழகிறா அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் அவர்கள் வீட்டுக்குள் இருக்கும்போது அவர்கள் பேசுகிற பேச்சு சாதியை மட்டுமே முன்னிலைப்படுத்தி இருக்கும். அவர்கள் பேசிய அந்த சமூக நீதி என்பது மக்களுக்காக போலியாக நடித்த விஷயங்கள். சில பேர் குடிச்சிட்டு காலையில குடிவறுமை பேசுவாங்க இல்லையா, சீமா போன்றவர்கள்லாம். அந்த மாதிரிதான் இந்த மனிதர்கள் தங்களுடைய ஆண்ட பரம்பரை எதை ஆண்டங்கன்னே தெரியல.
எல்லோரும் சூத்திரர்கள். மனு தர்மம் சொல்லுது, பார்ப்பனருக்கு அடுத்தபடியாக இருக்கிற 4 வர்ணமும் 3 வர்ணமும் அவன் எல்லாம் சூத்திரம் தாயா, சூத்திர பயலுக. தந்தை பெரியார் சொல்லுவார், வேசி மக்கள் தெவிடியா மக்கள் அப்படின்னு பாப்பா நம்மளை பார்த்து சொல்றான். அவங்கிட்ட உஷாரா இருங்கடா. பார்ப்பனன் ஒரு விஷயத்தை செய்கிறான் என்றால் அதிலும் குறிப்பா நமக்கு நல்லது செய்யறான்னா அவன் ஏதோ பெருசா ஆப்பு நமக்கு வைக்க போறான் அப்படின்னு பெரியார் எத்தனையோ முறை சொல்லி இருக்கிறார். பெரியார் வந்து இந்த சாதி வந்ததற்கே காரணம் இந்த கடவுள், இந்த கடவுளை கொண்டு வந்ததே இந்த பார்ப்பன கூட்டம். இந்த மனு தர்மத்தை எழுதி இந்த மக்களை முட்டாளாக்கி சாதியின் பேரால் பிரித்து இப்படி தாண்டவம் ஆடுகிறதே, இந்த பார்ப்பன கூட்டத்தை நான் ஒழிக்காமல் விடமாட்டேன். இவர்களுக்கெல்லாம் ஆதாரமாக சொல்லுகிற, இவர்களுக்கெல்லாம் மூலமாக சொல்லுகிற அந்த கடவுளையே நான் வேறு இருப்பேன் கருவறுப்பேன் தான் தந்தை பெரியார் கோபப்பட்டார். கடவுள் என்றால் எல்லோரையும் சமநிலையில் வைக்க வேண்டும், எல்லோருக்கும் ஒரே சாதி அப்படிங்கிற அடையாளத்தை கொடுத்திருக்க வேண்டும். அவன்தான் கடவுள். ஒருத்தன் உள்ள, ஒருத்தன் நடுவுல, இன்னொருத்தன் வாசல்ல அப்படின்னு நிக்க வைக்கிற கடவுளுக்கு அந்த அருகதை, கடவுள் என்கிற அருகதை கிடையாது அப்படின்னு ரொம்ப தைரியமாக பேசியவர் தான் தந்தை பெரியார். ஒரு முறை நீதிமன்றத்தில் வந்து தந்தை பெரியார் அவர்களை நீதியரசர் வந்து பிள்ளையார் சிலை உடைத்த வழக்கில் ஐயா தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லுங்க, உங்களை நான் விடுதலை பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது தந்தை பெரியார், என்னங்க சட்டம் படிச்ச நீங்களே என்னை பார்த்து பொய் சொல்ல சொல்றீங்க, தெரிஞ்சுதானே நான் உடைச்சேன், அது வெறும் மண்ணு தானே அப்படின்னு சொல்லி, களிமண்ணு தானே, நான் கடவுளை உடைக்கல, களிமண்ணை தான் உடைச்சேன் அப்படின்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார். இப்படி நேர்மையாக பேசியவர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில் அவருடைய கொள்கைகளை, அம்பேத்கரின் சித்தாந்தங்களை உள்வாங்கி போராடி கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா போன்ற தலைவர்கள் இருக்கிற இந்த மண்ணில் தான் தொடர்ச்சியாக ஆணவ படுகொலை நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த சக்தி திருமகன் படத்துல ஒரு சீன் ஒன்று வரும். அது வந்து அந்த அம்மா இறந்துடுவாங்க, கற்பழிச்சு கொலை செய்யப்பட்டிருப்பார்கள். அதுவும் ஒரு ஆணவ படுகொலை தான், வன்கொடுமை சட்டத்திற்கு வருது. அப்போ ஒரு வசனம் வரும், சார் இந்த அம்மா தூக்குல தொங்க விடப்பட்டிருக்கிறார்கள், இவங்க வந்து இப்பதான் SC/ST act வந்திருக்குது, இந்த நேரத்துல இந்த தடயத்தெல்லாம் மறைக்க முடியாது, மறைச்சா மாட்டிப்போம் அப்படின்னு ஒரு வசனம் வரும். வன்கொடுமை சட்டம் வந்ததற்கு பின்னாலே இவ்வளவு வன்கொடுமைகள் நடக்கும்போது இந்த சட்டம் இயற்றப்படாத பொழுது என்னென்ன கொடுமைகள் நடந்திருக்கும், என்னென்ன அக்கிரமம் நடந்திருக்கும், எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படி என்கிற விஷயத்தையும் நாம் வெட்ட வெளிச்சமாக பேசிக் கொண்டிருக்கிறோம், சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அண்ணன் மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் இவர்கள்லாம் திரைப்படங்களாக எடுத்து வெளியில வந்து விவாத பொருளாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இந்த சாதி ஆணவ படுகொலை குறைந்தபாடில்லை. கவினுக்கு அடுத்தபடியாக மயிலாடுதுறையில் வைரமுத்து என்கிற அந்த நபர் வெட்டப்பட்டு இருக்கிறார். அவருடைய காதலியினுடைய தாயார் அவர் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாங்க, அன்னைக்கே அவனை போட்டு இருக்கணும்டா, விட்டுட்டோம்டா அப்படின்னு. அந்த அளவுக்கு சாதிய ஆணவ மனநிலை புத்திக்கு ஏறி வெறிகொண்டு போயிருக்கிறார்கள். இதற்கான சட்டம், சிறப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும். அதாவது வழக்கு விரைந்து முடித்து தீர்ப்புகள் அளிக்கப்பட்டால் ஒரு பய உணர்வு அவர்களுக்குள் வரும், சமூகத்தில் ஒரு பதட்டம் குறையும். இந்த கவின் ஆணவ படுகொலை நடந்தப்பெல்லாம் கவினுக்கு பேசியதை விட சுஜித்துக்கு பேசியவர்கள் தான் பல பேர். என்னன்னு சொன்னான்னா, கவின் செத்துட்டான், அவனை விடுங்க, சுஜித் சின்ன பையன், ஏதோ ஒரு எமோஷன்ல செஞ்சுட்டான் அப்படின்னு. எமோஷன்ல செய்யற குற்றத்துக்கு, அதாவது சடன் ப்ரொவகேஷன், எதிர்பாராமல் தற்செயலாக ஒரு வேகத்தில் நடக்கிற குற்றத்திற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் குற்றம் இல்லை, தண்டனை கிடையாது, அல்லது தண்டனை குறைச்சு கொடுக்கலாம், சட்டம் எல்லாத்துக்கும் வழிவகை செய்திருக்கிறது. ஆனால் சுர்ஜித் செய்தது சடன் ப்ரொவோகேஷன் கிடையாது. நீண்ட நாள் திட்டம், கூட்டத்தோடு அம்மாவோடு அப்பாவோடு எல்லோரோடும் கலந்து பேசி, சகோதரியோடு கூட கலந்து பேசி, ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து ஒரு உயிரை பலிவாங்கி இருக்கிறது. இது ஆணவ படுகொலை மட்டுமல்ல, இது ஒரு அராஜகம், ஒரு அதாவது மனசாட்சி இல்லாத மிருகத்தனமான செயல். இந்த செயலை செய்த இவர்களுக்கு சட்டம் சரியான தண்டனையை கொடுக்கும். ஆணவ படுகொலைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த காதல் பூ மட்டும் மலர்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் எத்தனை பேரை வெட்டி அதில் ரத்தம் சிந்தினாலும் அந்த வடிகிற ரத்தத்தில் இருந்து காதல் என்கிற பூ மலர்ந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் அந்த பூ வெட்டப்படுகிறது, மீண்டும் காதல் வளர்கிறது. ஆக ஆணவ படுகொலைகள் தொடர்ச்சியாக நடக்கிறது ஒரு பக்கம். அதற்கெல்லாம் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல. நாங்கள் இந்த சமூகத்தில் காதலி காதலன் என்கிற அந்த பார்வை மட்டுமே எங்களிடத்தில் இருக்கிறது. நாங்கள் சாதியை பார்த்து காதலிக்கவில்லை அப்படின்னு பல பேர் காதலிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதில் பல பேர் காதல் சக்சஸ் ஆகுது. பெற்றோர்களோடு சேர்ந்து அவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். பெற்றோர்கள் சாதியை மறந்து சமூக நீதியை ஏற்று அரவணைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் சில பேர் செய்கிற கேவலமான இந்த செயல்களால் இந்த சமூகத்தில் ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு நாள் மாறும். இது மாற வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தையின் கட்சியினுடைய கொள்கை. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. இதைத்தான் நான் திருமா அவர்கள் முன்னெடுத்து எதிர்கால இளைய சமூகத்திற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார். அவருடைய போராட்டம் வெற்றி போராட்டமாக இருக்கும். ஒரு நாள் அவர் அரியணையில் ஏறுகிற காலம் வரும். அந்த காலம் வரும்போது தமிழ்நாட்டில் சாதி என்பது ஒழிந்து மனிதநேயம் மலர்ந்து இருக்கும். அந்த மனிதநேயம் மலர்ந்து இருக்கிற இந்த தமிழகத்தில் நம் எதிர்கால சந்ததிகள் வாழட்டும், வளரட்டும். அதாவது அண்ணன் திருமாவின் போராட்டம் அந்த குணம் என்றும் மாறாது. அவருடைய போராட்டம் ஒருபோதும் வீண் போகாது அப்படி என்பதை இந்த நேரத்தில் கூறி, குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை தமிழக அரசு சிறப்பாக சிபிசிஐடி காவல்துறை வாங்கி தரும் என்கிற நம்பிக்கை அவர்கள் இப்போது தாக்கல் செய்திருக்கிற இந்த முதல் சார்ஜ் ஷீட்லேயே நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. இதுல எந்த கொம்பு ஆஜரானாலும் சுர்ஜித்தையும் சுர்ஜித்தின் தந்தையும் தாயையும் காப்பாற்ற முடியாது. தேவைப்பட்டால் அந்த கவினின் காதலி கூட இதில் உடந்தை என்பது நிரூபிக்கப்பட்டால் நால்வரும் சிறைக்கு செல்வது உறுதி. இது தமிழ்நாட்டுக்கு ஒரு பாடமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey 007. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.